அம்மா தனியா நின்று அழுகுறா. சரி வா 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 இங்க வா அம்மா, ஏன் இங்க வா. தூங்காதனாலயா இல்ல ஏதாவது பசிக்குதா என்னன்னு போட்டு ஐயோ ரவுடி ஆயிரு போலங்க, மிரட்டுறாரு எல்லாத்தையும். ஹாய்ங்க, அக்கா மேரேஜுக்கு கிளம்பி வந்தாச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லாக சரியான வேலை. இங்கே மண்டபத்திலே இருந்து இப்போ தான் ஒரு ரெண்டு மணிக்கு போய் குளிச்சுட்டு இப்போ தான் கிளம்பி வந்தேன். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. க்ரீன் கலர் ஷர்ட்டு, அப்புறம் வேஷ்டி வேஷ்டி போட்டிருக்கேன். இதில் தெரியுதா என்னன்னு தெரில. அப்புறமா ஒரு போர்ட்ரேட்டில் ஒரு வீடியோ ஒன்று இதிலோட அட்டாச் பண்ணிடுறேன். உள்ளார வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட்டில் நம்மளோட ஃப்ளெக்ஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்களேன். இருங்க வாங்க. இங்கே இந்த ஃப்ளெக்ஸில் தான் இந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்கான் பாருங்க. யாரெல்லாம் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். தெரியலண்ணா, நான் தாங்க இது. எப்போ வேலை பார்த்தாங்கன்னு தெரில இந்த ஃபோட்டோ வச்சு. ரைட்டு, அப்படியே சரி உள்ளார போகலாம். யாரும் நம்ம பேரெல்லாம் சொல்கிறாங்க.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
ரைட்டு, ஓகே. என் தங்கச்சி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நம்ம உள்ளே போய் டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, பங்கமாக இருக்குது. அதுவும் ஃப்ரண்ட்டில் அந்த பிஆர்னு வச்சு அந்த பிங்க் கலரில் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்குங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்க. இவங்க தான் நைட்லேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்களாம் கூட கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம், அப்படியே பேசிக்கிட்டுலாம் இருந்தோம். இவங்க தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் போய் நைட்டு தான் போய் டீ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு போய் குளிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இப்போ அக்கா எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சோன்னே அப்படியே அதை எல்லாத்தையும் கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை சொல்லுவாங்க. இப்போ தான் சரி வீடியோ எடுக்கலான்னு பார்க்கும்போது தான் சரி போய் ஏதோ பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணுமா, சரி பட படன்னு அந்த வேலையெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு புயல் மாதிரி போயிட்டு இருக்கேன். இங்கே மாமா ரெடி ஆப்லன்னா என்னன்னு தெரியலையே, வாய் வேலை குளருது, தப்பா எடுத்துக்காங்க, தூக்க கலக்கம். அமுலு அமுலு படுத்துருக்கு இங்க. சொல்லுக்குட்டி. சரி தம்மா, கொஞ்ச நேரம் தூங்கு. என்ன கன்றாவின்னு தெரியல, காலையிலேருந்தே நாக்கு ரோல் ஆகிட்டே இருக்கு. தூங்காதனாலயா இல்லை ஏதாவது பசிக்குதா என்னன்னு கூட தெரில. இப்போ தெளிவாக இருக்கணும், தூக்க கலக்கத்துலேருந்து ஃபர்ஸ்ட் வெளியே வரணும். அப்போதாங்க கரெக்டாக வீடியோ போட முடியும். கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. காஃபி கொண்டாந்து வச்சாங்க. சரி கொஞ்சம் காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு நானும் ஒடியாந்துட்டேன். அது என்னமோ காலங்காத்துலேயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்சோண்டு குடிச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நானும் என் தங்கச்சி தான் வந்துட்டோம். ஏ காஃபி புடுறி, சுட சுட காஃபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. காலையிலே காஃபி குடிச்சாதாங்க கொஞ்சம் நல்லாவே இருக்கு. நீ குடிடி. ஆ கோயிலுக்கு கிளம்ப போற நேரத்துல தான் போய் பூ வாங்கிட்டு வா அப்படின்னு கடைசி நிமிஷத்துல தான் சொல்லுவாங்க. இப்ப இங்க இருந்து மார்க்கெட்டு போகணும். ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுனே தெரியல. வேகமா போடா, பே பண்றா. வேகமா போனீங்கன்னா நம்மளும் அவங்களோட போயிடலாம், இல்லைன்னா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் வண்டி எடுத்துட்டு போக வேண்டியதாயிரும். கொஞ்சம் போயா வேகமா.
அவ்வளவுதான், கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அக்கா மட்டும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நேரா அப்படியே கோயிலுக்கு போய் marriage தான். ஃபுல் வீடியோ வரும் பாருங்க. யாரும் ஏற மாட்டேங்கிறாங்க, எல்லாம் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. டேய் உன் மூஞ்சியே தெரியலடா. இப்ப இப்ப சொல்றா. சரி சரி போ, உள்ளார போ, அவனை தூக்கி உள்ளாரேடி. போடா போடா போடா, உள்ள போடா.
இவன் தான் பிரதர்ஸ், சின்ன பிரதர்ஸ் இவன் தான் அழகா இருக்கா பாருங்க.
அம்மா வாமா, மூஞ்சியே தெரியலடா. கடைசி சீட்டு எனக்கு, அப்பதான் எந்திரிக்க சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு ஓரமா உட்கார்றான். என்னடா இரும்பி காட்டுற? கடைசி சீட்டு கேட்டதுக்கு இரும்புறானே. எவ்வளவு நேரம் ஆகும் அங்க போறதுக்கு?
நாற்பது kilometre, one hour, ஒன்றரை ஹவர்.
Forty one hour ஆயிரும். என்னடா கல்யாணமே நாலு டு ஆறுனாங்க, இப்பயும் மணி அஞ்சாக போகுது.
அது அப்படிதான் சொல் அது அப்படிதான் சொல்லுவாங்க.
போறதுக்கே ஆறு மணி,
அது ஆறு டு ஏழு எட்டு
ஆறு டு ஏழு எட்டா?
One hour later.
இவ்வளவு நேரம் தூக்கம் வரலைங்க. கரெக்டா கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தூக்கம் வருது. செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க. நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்த எஃபெக்ட் இப்பதான் நல்லாவே தெரியுது. கோயில் செம்மையா இருக்கு. சரி கொஞ்சம் விடிஞ்சோடனே எடுத்தாதான் நல்லா கவர் பண்ண முடியும். கொஞ்சம் விடிட்டோம், மணியும் அஞ்சரை ஆயிடுச்சுங்க. உள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. சரியான கேள்விடா, போன் அலோடு இருக்கான்னு தெரியல. டேய் கேமராவே வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போன் அலோடா. நான் பேசுறது ஏதாவது கேக்குதான்னு கூட தெரியலங்க. அங்கிட்ட அந்த இதெல்லாம் வாச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, எவ்வளவு நேரம் அங்க ஆகும் தாலி கட்டுக்கு? கால் மணி நேரமா? அவ்வளவுதான், ஏன்னா ஒரு கால் மணி நேரத்துல தாலி கட்டாமா? அக்கா சிரிச்சுக்க, கவர் ஆகுது கவர் ஆகுது. கேமராமேனோட நம்ம எல்லாரும் தான்டா போனை வச்சு அதிகமா வீடியோ எடுக்கிறோம். நீ ஏன் நான் குறுக்க கொண்டு வர? இறக்குடா. கரெக்டா தாலி கட்டுறப்ப எடுத்துக்கலாம் சரியா? ஐயர் ரவுடி ஐயர் போலங்க, மிரட்டுறாரு எல்லாத்தையும், கோவப்படுறாரு. நம்ம அந்த சைடு போன் எடுத்துட்டு போயிட்டாலே அங்க நவுரு நவுருங்கிறாரு. நம்ம அந்த சைட்லாம் போக வேணாம், இங்கேயே நின்று வீடியோ எடுத்துக்க வேண்டியதான். என்ன பண்றாங்கன்னு வேற தெரியலையே. ஓகே ஓகே. அம்மா என்னம்மா அழுதுகிட்டு இருக்க இங்க நின்னு? சரி அழுகாத அழுகாத. ஏம்மா தனியா நின்னு அழுகுற? சரி வா வா வா, இங்க வா அம்மா. ஏன் இங்க வா, ஏன் அழுதுட்டு இருக்க? இங்க வா. சென்டிமெண்டா தான் மாமா. நல்லா வெடிஞ்சிருச்சுங்க. இப்போ கோயிலை சுத்தி வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதாமா. இப்போ சாரி வீட்டுக்கு கிளம்புறதுன்ற மண்டபத்துக்கு கிளம்புறதாமா. அவர் பிபி ஊருங்களை மறந்துட்டேன். இப்போ அப்படியே நம்மளும் கோயிலை சுத்திட்டு ஃபுல்லா கோயிலை வீடியோ எடுக்கலாங்க. செம்மையா இருக்கு கோயில் பார்க்க. அந்த இருட்டுல வந்து சரியா தெரியல. இப்ப எடுக்கிற பாருங்க, கோயில் சூப்பரா இருக்கு பார்க்கவே. வெளியில இருந்து கவர் பண்றேன், உள்ள இருந்தும் கவர் பண்றேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா இவங்க கிளைமேட்டும் செம்மையா இருக்கு. செம்ம கிளைமேட். கோயில் பார்க்க நல்லா சூப்பரா இருக்குங்க. இந்த கிளைமேட் இந்த சைடு பார்த்தா அதுவும் பங்கமா இருக்கு. இப்பதான் பனிலாம் அப்படியே பேஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும்.
இருமி இருமி என் வாய்ஸ் எல்லாம் அப்படியே டோட்டலா மாறிடுச்சுங்க. ஒரு மாதிரி கட்ட குரல் மாதிரி கேட்குது. நானா இப்படி இரும்பி சரி பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப நேரா மண்டபத்துக்கு போய் சாப்பிட்ற வேலை தாங்க. அப்புறம் ரிசப்ஷன் ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம திரும்ப ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வேற ஒரு ட்ரெஸ்ஸில் சுத்திக்கிட்டு இருப்போங்க. வாங்க மண்டபத்துக்கு போவோம். அவ்வளோதாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ மண்டபத்துக்கு வந்துட்டோம். போய் சாப்பிட்றோங்க. சரியான பசி, சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். சரி, கைகளுடைய கைகளுடைய போய் சாப்பிடலாம் வா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்பதான் ரெடியே பண்ணிட்டு இருக்காங்களா? ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சா? ஏய் நம்ம தான்டா ஃபர்ஸ்ட். சரி போய் உட்காருவோம் வா. இலையெல்லாம் போட்டாங்க, என்ன சாப்பாடு போடக்கண்ணா வெயிட்டிங்லேயே வெறியாகுது நம்மளுக்கு. சரியான பசிங்க. ஆனால் நைட்டு தான் நிறையா சாப்பிட்டேன். வெறும் காலையில தூங்காம இருந்ததுக்கும் காலையில சுத்துறதுக்கும் சரியான பசி பசிக்குது. என்ன கொண்டாந்து ஏதாவது வைங்கண்ணே. ஓப்பனிங்காக கேசரி வச்சிருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நெய் அதிகமாக ஊற்றிருக்காங்க, நல்லா இருக்கு. நம்மளாம் ஒரு வடை வாங்குறது கிடையாது, ரெண்டு வடை வாங்குறது. எல்லா வடையிலும் ரெண்டு ரெண்டு வடை வாங்கி வச்சிருக்கீங்களே, என்னது இது? தோசை வச்சிருங்க. தோசை தவிர வேற ஏதாவது இருக்காங்களாண்ணா? சரி, ஆ இன்னொரு தோசை வச்சிருங்க. என்ன ஓ அநியாயம், பெரிய அநியாயம்டா. ம் ம் நல்லா தாங்க இருக்கு. ஓகே. ஆனா சரியான பசி இல்லை. காலையில இன்னும் எத்தனை தோசை உள்ள போக போகுது இல்லை. அது தூங்காம இருந்துட்டு நைட்டு பூரா முழிச்சிட்டு அந்த சாப்பிட்ற சுகமே தனிதாங்க. ம் இன்னின்னு பார்த்து தோசையெல்லாம் நல்லா வேற இருக்குது. கடைசியா பொங்கலை வச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு ஆம்லேட் சாப்பிட்டா நல்லா இருக்கும்டா. சுதி போய் முட்டை வாங்கிட்டு வரியா வெளியே போய்?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நான் எல்லாம் ஓகே. நான் சொன்ன மாதிரி ஆம்லேட் இருந்தா அருமையா இருந்திருக்குங்க. அது இல்லாதான் குறை. ஓகே, வடையை வச்சு மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ படபடன்னு சாப்பிட்டு இது ரிசப்ஷனுக்கு நம்ம ரெடி ஆகணுங்க. போய் சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு கிளம்பிட்டு ரிசப்ஷனில் பார்க்கலாம். இதை வந்து செகண்ட் பார்ட்டாக போடுறேன் ரிசப்ஷனை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Tata, bye bye.